நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு ஆதி காலத்திலிருந்தே விந்து சுரப்பை அதிகரிக்க பயன்படுத்த ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளானது, ஆனால் ரிசல்ட்டை அள்ளி தரக்கூடியது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அதாவது ஒரு டம்ளர் நாட்டு பசும்பாலை பாத்திரத்தில் ஊற்றிக்காங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடியும் இதுலேயே சேர்த்திக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு முருங்கைப்பூ எடுத்திருக்கிறோம், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைங்க. இவ்வளவுதாங்க இதனுடைய ப்ராசஸே, இவ்வளவுதான். ஆனால் இது நம்மளுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளை சரி செய்யும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும். உடல் சூட்டை தணிக்கும், ஆண்மையை அதிகரிக்கும், நரம்புகளை பலப்படுத்தும், உடல் உறுப்புகள் எல்லாத்தையுமே நல்ல பலத்தோடு வச்சிருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகளை அள்ளி தரக்கூடியது தான் இந்த முருங்கைப்பூவும் ஜாதிக்காய் பொடியும். இதை நீங்கள் இரவில் சாப்பிட்றதுனால ஆழ்ந்த உறக்கம் என்பது ஏற்படும். அதே மாதிரி தாம்பத்தியத்தின் போது விந்து உற்பத்தியை நல்லா அதிகரிக்குங்க. நல்ல விந்து பையில விந்து சுரக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது இந்த முருங்கைப்பூ. ஜாதிக்காயும் நாட்டு பசும்பலோட சேர்க்கறதுனால இது ரொம்ப நேரத்திற்கு நின்று பேசும் தாம்பத்தியத்துல இந்த பெனிஃபிட்டும் இதுல இருக்குது. அதனால அற்புதங்கள் நிறைந்த இந்த மருத்துவத்தை கண்டிப்பா எடுத்துக்காங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்திக்காங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காத அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இப்படி இரவில் சாப்பிட்டு நீங்கள் தாம்பத்தியத்தை மேற்கொள்ளுங்க. அந்த தாம்பத்தியத்தில் விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிப்பதை நீங்களே கண்ணால் பார்க்கலாம்.